நீங்க என்ன வைராக்கியம் வச்சிருக்கீங்க, எதற்காக அந்த வைராக்கியம்? அவ்வளவுதான்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும், பயப்படாத பயப்படாதடா.
எனக்கு என்னோட வைராக்கியம் வந்து எனக்கு பிடித்த மருதாணியை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா நான் வந்து போடுறது இல்லைன்னு ஒரு வைராக்கியம் வச்சிருக்கிறேன்.
இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் உயிரை பறி கொடுத்தாவது உங்க லட்சியத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
இங்க பாருங்க, என்னோட கையில மருதாணி வச்சிருக்கிறேன்னு காமிச்சோன்னா அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இந்த அழகை பாக்குறதுக்கு தான் நான் ஆறு மணிக்கு ஓடி வந்தேன்னா, ஐயா கழுவிட்டு வந்துட்டு நீ டீயை போடுற வேலையை பாருன்னாரு.
எந்திரிச்சு போய் டீயா போடுறா வெண்ண என்னடா முறப்பு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
அப்பா சொன்னதால மல்லிகை பூ வைக்காம இருந்தேன், பல வருஷம் வைக்காம இருந்தேன்.
பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
அவர் சாக வரைக்கும் டை அடிச்சுக்கிட்டாரு. எனக்கு ஏன் வைக்க வேண்டாம்னு சொன்னாரு எனக்கு தெரியல சார் இது வரைக்கும்.
பொம்பளை புள்ள வயசுக்கு வந்தா ஆத்தா கிளவி, ஆம்பளை பையன் மீச வச்சா அப்ப கிழவன். உங்க அப்ப என்ன கோமரண்டா?
அவர் கூட பைக்லயே போக மாட்டேன் சார்.
யார் கூட?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்டா?
நீங்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி மயிரவா புடுங்க போறீங்க.
இதுல எவ்வளவு காலம் அந்த வைராக்கியம் நீடிக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்பவுமே எனக்கு இது இருக்கும் சார்.
நான் நான் மஞ்சக்கேரை வாங்கி ஒரு பிச்சைக்காரி கழுத்துல கட்டினாலும் கட்டுமே தவிர உன் கழுத்துல கட்டவே மாட்டேன்.
அவங்களுக்கு வெளியில டென்ஷன் இருக்க மாதிரி எங்களுக்கும் இருக்கும் இல்லையா? வீட்டுல உட்காந்துட்டு இருந்தா டென்ஷனே இல்லைன்னு அர்த்தம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இவ்வளவு வைராக்கியம் இருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப சில்லியான விஷயம் தான் நான் ஃபீல் பண்ணுவேன்.
ஓ, அப்ப நான் செத்தா உனக்கு சந்தோஷமா?
இது வரதால உள்ள போய் பேசிக்கலாம்டா.
ஏன் மானம் போகுதா?
அது போய் அஞ்சரை வருஷம் ஆச்சுடா செல்லம்.
சரி, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நீ இப்படி பேசிட்ட அதனால நான் வந்து என் லைஃப் டைம்ல நான் இப்படி வைராக்கியமா தான் இருப்பேன்.
அதே வார்த்தை நான் பேசியிருந்தேனா?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
அப்படிலாம் சொல்லியிருந்தா கூட நான் வைராக்கியமா இருந்திருக்க மாட்டேன் சார். நான் வந்து பயங்கர
அது உங்க கேரக்டர், இது என் கேரக்டர், நான் மாத்திக்க முடியாது.
நீ ஒரு மானங்கெட்ட ஈத்தர போட்டா என்ன போலன்னா என்ன, நான் மானம் உள்ளவன்டா.
இது ரொம்ப சில்லியான விஷயம். மேபி நான் டென்ஷன்ல, எல்லாருக்கும் வர டென்ஷன்ல பேசலாம்.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலோல புலோல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
இது என்ன கிரியேட் பண்ணோம்னா வந்து இவங்களுக்கு வந்து அடமண்டான கேரக்டரை கிரியேட் பண்ணும். நான் இப்படிதான், என்ன யாராலையும் வந்து வளைச்சிக்க முடியாது.
மனுஷியாடி ராட்சசி, உன்ன போய் எனக்கு கட்டி வச்சாங்களே கருமண்டா.
யோ யோ,
பாசிபிளா பிராக்டிக்கல் லைஃப்ல வந்து அது ஒர்க் அவுட் ஆகுமானா இல்லன்னு தான் நான் சொல்லுவேன்.
என்னால முடியும்.
இப்படி ஒரு பொண்ணு நாட்டுக்கு தேவையா? ஆமண்ணே. உன் வீட்டுக்கு தேவையா? ஆமண்ணே. என்ன ஓமண்ணே?
இல்ல சார், அவங்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் என்ன, அதை நான் சொல்லணும் என்னால முடியாது, என்னால முடியாதுன்னு அவர் எப்படி சொல்லலாம்?
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கே.
ஒரு ஃபங்க்ஷன் போது பூ வாங்கிட்டு வர சொன்னேன், அவங்க மறந்துட்டாங்க. இருக்கிற பூ வச்சு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டாரு. அன்னிலேருந்து நான் பூ வைக்கிறதே விட்டுட்டேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
யார் சொல்லி நான் அதை வச்சுக்கல சரியா? நான் சொல்லி நீ இத்தனை நாள் வைக்கல, இப்ப ஏன் வச்ச அப்படின்னு கேட்கறதுக்கு உண்டான அர்த்தம் என்ன சார்?
இந்த மாதிரி தான் சார், இந்த மாதிரி தான் அனாவசியமா எல்லாத்துக்கும் உறவு சேர்த்துப்பட்டு பல சமயம் என் கிளையண்ட்டை தாறுமாறா பேசி அவங்க மனசை புண்படுத்திருக்காரு.
பாத்தீங்களா, சின்ன ஒரு சில்லி விஷயம் சார், இதுக்கெல்லாம் இவங்க வைராக்கியமா இருக்கிறாங்க.
சில்லி விஷயமாவே இருக்கட்டும், நான் இப்படிதான்.
பாடா,
அண்ணா குமாரு,
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
தாத்தா இறந்திருக்க டைம்ல வந்து கடைசி அவர் என்ன சொல்லிட்டு போனாருங்கிற ஒருத்த கேட்டேன். நீ உன் வாயை மூடிட்டு இரு அப்படின்னு ஒரு சடனா சொன்ன வார்த்தைனால தான் இன்ன வரைக்கும் பேசாமலே இருந்துகிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
நீங்க பத்தொன்பது வயசுல அவ்வளவு பெரிய கேள்வி கேட்கலாமா? தாத்தா செத்துட்டு போனவர் என்ன சொல்லிட்டு போனார்?
இல்ல, அது வந்து
உன் வயசுக்கு நீ இதெல்லாம் பேசக்கூடாது, போ போய் படி.
நீங்களும் ஜாலியா கேட்டீங்க, அவங்களும் ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிட்டாங்க, அவ்வளவுதானே. இது வாயம்
கோவம் வந்து என்னால தாங்க முடியல, அதனால
இரிட்டேட் பண்றா ப்ரோ,
ஜாஸ்தி பண்றேன்.
Sorry sorry bro sorry bro sorry.
உறுத்தலான கேள்விதான் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயசுல பாட்டி தவறி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க மனசு என்ன ஆகும்? உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்போ?
தெரியல சார்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
அத்தையும் என் கொழுந்தனும் சொன்னாங்க, இவ எனக்கு யாருன்னே தெரியாது, என் மகன் கட்டிட்டு வந்துட்டான்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து என் தாலியை கலத்திட்டேன் நான்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
அவர் சாகன் செத்த பிறகு இந்து முறைப்படி சில இதுகள் சடங்குகள் செய்வாங்க இந்த தாலியை வச்சு, அது செய்ய மாட்டேன்ட்டேன்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
ஆனா உண்மையிலேயே உங்க மனசு திருப்தி ஆயிடுச்சு அப்படிலாம் செஞ்சதுனால?
இப்பதான்ப்பா என் வயிறே குளிர்ந்திருக்கு.
ஒரு சாகம் தண்ணி தண்ணியில அதுக்கு பிறகு அவர் செத்து ஒரு நாலு மாசம் கழிச்சு எல்லா நகையும் போட ஆரம்பிச்சிட்டேன்.
அம்மா பரிமளா, புருஷனை காத்த புண்ணியவதி நீந்தாண்டி, எப்படி உனக்கு முக்கு ரோட்ல செலவு வச்சிருவாங்கடி.
இது யாருக்கு இந்த செய்தி? நான் மருதாணி வைக்க மாட்டேன் பாரு.
எங்க வீட்டுக்காரருக்கு.
உங்க வீட்டுக்காரருக்கு சொல்ல விரும்புறீங்க.
ஆமா.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
மத்தவங்க சொல்ல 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 இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஓஹோ நம்ம இப்படி சொல்லிட்டாங்க போல இருக்கு, இது அப்படியே அவங்க கண்டினியூ பண்ணிட்டே போறாங்க.
இந்த ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களே, அது இவங்க தானா?
இவங்க பண்ண பில்டப் நான் கௌரவம் பார்த்து என் வாழ்க்கையில பல சந்தோஷங்களை எடுத்துட்டேன் மாப்பிள்ள.
அவங்களுக்கே நல்லா தெரியும் வைராகின்றது ஹம்பக்குன்றது.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
அந்த வலியும் வேதனையும் அவர் அனுபவிச்சிருந்தாருன்னா கண்டிப்பா வைராக்கியத்தை வைராக்கியம்னு ஒத்துப்பார்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு ஏதோ ஒரு வேகத்துல எடுத்துட்டீங்க, அதை விட முடியாம உங்களுக்கே தெரியுது, விட முடியாம நீங்க அதை புடிச்சிட்டு இருக்கீங்க.
எனக்கு தேவையானாது இவ்வளவு ரேக்கா கோர்த்து விட்டு போயிட்டாயா.
பண்ற ஒரு விஷயங்கள் வந்து உங்க ஆபீஸ்ல மேனேஜர் பண்ணாருன்னா அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, இனிமே அவர்களை பேச மாட்டேன் அப்படி இருக்க முடியாது.
நீங்க அடிச்சு கிழிச்சாலும் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இழிச்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
முடியுன்ற இடத்துல வைராக்கியத்தை காட்டுறீங்க. உண்மையிலே வைராக்கியம் பார்த்தா எல்லா இடத்துலயும் காட்டணும்.
அப்ப எல்லாம் அம்புட்டு பேரும் பேசாம இருந்துவிட்டு நாளைக்கு சாவ போற போட்டு தள்ளுற வெக்கமால உனக்கெல்லாம்.
எல்லாருமே இதை கடந்து தான் வர்றோம். நீங்க எங்க செல்லுபடி ஆகுதோ அங்க உங்க வைராக்கியத்தை காட்டுறீங்கன்னு சொல்றேன்.
கடையை பூட்டிட்டு அப்படியே ஓடிட்டான்னா இன்னில இருந்து அவன் நமக்கு அடிமை. பயப்படாம எதையாச்சும் ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு நம்மள விரட்டிக்கிட்டு வந்தான்னா இன்னில இருந்து நம்ம அவனுக்கு அடிமை.
கார் ஓட்டுறதும் கத்துக்கணும்ன்றது உங்க
சார். இது எல்லாராலையும் முடியாது சார். சின்ன பிள்ளையா இருந்தா கத்துக்கலாம் சார். என்னுடைய வயசுல கத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ரிட்டையர்மெண்ட்ன்றது டேட் ஆஃப் பர்த்ல இல்ல,
இங்க இருக்கு.
இவங்களுடைய வைராகியத்தால இழந்தது நாங்க நிறைய sir.
You give man, why me?
ஒரு வெட்டிங் டே, பசங்க பர்த்டே எதுவுமே அவருக்கு மைண்ட்லேயே இல்லை சார். எல்லாமே வந்து தொழில் தொழிலை முன்னுக்கு கொண்டு வரணும்.
ஐந்தறிவு ஜீவன் போல் உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை. அல்லக்கை முண்டமே.
ஃபாதரே சொன்னார், வந்து நீ தொழில் செய்ய லாய்க்கு இல்ல.
அப்பாவே சொல்லிட்டாரா?
எப்படியாவது முன்னுக்கு எடுத்துட்டு வந்து பெரிய அளவுல வளரணும் அப்படின்ற இதுவே தான் ஞாபகம் வருதுக்காண்டி வீட்டு ஞாபகம் கொஞ்சம் கூட நமக்கு ஐடியாவே இல்லை.
எனக்கு எங்க சார் வீடு வாசல் மனைவி? என்னுடைய மனைவியை பார்த்து பல நாட்கள் ஆகுது சார், பல நாட்கள்.
உங்க அப்பாவும் இன்னும் வாயை திறந்து நீ சக்சஸ் ஆயிட்டேன்னு சொல்லல. அவர் சொல்ற வரைக்கும் இவர் வந்து சாட்டிஸ்பாக்சன் ஆக மாட்டார்.
இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும்.
இன்னும் ஒரு முப்பது வருஷங்கள் சொல்லிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுவாருன்னு நம்பிக்கை இருக்கு. இன்னும்
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க இப்ப அவங்க அப்பா என்ன சொல்லிப்பாரு நான் சொல்லிட்டா, ஏண்டா மூணு தொழில் பண்ற அறுபதாயிரம் ஒரு காசா அப்படிங்கிறாரா?
கரெக்டா கட்டுவிட்டா.
ஒரு மூணு லட்ச ரூபா சம்பாதிங்க. ஏண்டா அஞ்சு தொழில் பண்ற மூணு லட்ச ரூபா ஒரு காசா அப்படிம்பாரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என்ன உங்க அப்பா சம்பாரிச்ச மாதிரி ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணுங்கிறதா? அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் இப்பயே சொல்லிடுறேன், அந்த காலத்துல நான் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சேன்டா.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
வச்சிருக்கதே ரெண்டு சின்ன கிட்ஸ், என்ன அழகான வாழ்க்கை. அதுல வந்து அழகா பைக்ல வந்து என்ஜாய் பண்ணி போகணும் சார்.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
அவரும் வரட்டு பிடிவாதமா இருந்தா பரவாயில்ல சார். அவர் சாரி கேட்டார், அவர் இங்கே சொல்றாரு, நான் எத்தனையோ தடவை அதுக்காக சாரி கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க அதை விட்டு கொடுக்கறதுல என்ன இருக்கு?
டாய் டாய், விட்டு கொடுத்தா கட்டுப்பட மாட்டான்டா இந்த வெட்டு புலி.
எனக்கு அவங்க சொன்ன வார்த்தை பிடிக்கல, அதனால நான் போகல.
கரெக்ட்டுமா? இதனால நீங்க உங்க சந்தோஷத்தை இழக்குறீங்கன்னு நீங்க நினைக்கவே இல்லையா?
பரவாயில்ல.
எனக்கு வர கோவத்துக்கு
நான் என்ன சொல்றேன், உங்களுடைய லைஃப் ஸ்டார்ட் ஆன ஸ்டேஜ்ல போய் நீங்க அப்பயே முடிச்சுக்கிறதுல என்ன இருக்கு?
இவளுக்கெல்லாம் இவ செவுள்ள ரெண்டு அறை விட்டு இவ திமிர அடக்குற மாதிரி ஒரு திமிர் பிடிச்சவன் தான் கரெக்ட்.
லைஃப் லாங் நான் இப்படி தான் இருப்பேன்.
பன்னெண்டு வருஷமா இது இப்படியே தான் இருக்கு. உணர்ச்சிகள் செத்து போச்சு, ஆனா சப்ஜெக்ட் இன்னும் உயிரோட தான் இருக்கு.
பட் நீங்க வந்து அவரை ரியலைஸ் பண்ண வச்சுட்டா அதோட முடிஞ்சது madam. That ends the matter.
மன்னிக்க தெரிஞ்சவன் தான் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் சொல்லுவான்.
உங்க தங்கச்சி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நீங்க பார்த்து வேடிக்கை பார்ப்பீங்களா?
என் தங்கச்சி செத்து கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல ஆகுது. அங்கதான் கொண்டாந்து புதைக்கிறாங்க. நான் போகவே இல்லை, வீட்டுல தான் இருந்தேன்.
ஓ, ஒன் டூ த்ரீ சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ த்ரீ.
அத ஒரு பெருமையா நினைச்சுக்கிறாங்க அவங்க. ஓ நம்ம இப்படி இருக்கிறோம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அதை மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க கடைசி வரைக்கும்.
மானத்துக்காக மகளையே சுட்டு கொன்ன சிவனாண்டி சிவனாண்டி.
கௌரவத்துக்காக யார வேணாலும்
கொஞ்சம் கிராஸ் பண்றப்ப அவங்க எல்லாம் ஐயோ அவ வைக்கலையே அப்படின்னு பேசுறாங்கல்ல, அதுல எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம்.
நான் ஒரு
இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு?
கணவர் உங்களை தொடர்ந்து ஏன்பா வச்சுக்க மாட்டேங்கிற வச்சுக்க மாட்டேங்கிறன்னு கேட்பார்ல,
அவர்கிட்ட மட்டும் உங்களாலதான் உங்களாலதான் அவர் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அதுலயும் ஒரு சந்தோஷம்
ஒரு குரூர திருப்தி.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
சில பேர் வருத்தப்படலாம். எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு என் நண்பன் ஃபோன் பண்ணி சொன்னான். நான் செத்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னு போனை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்.
இவனை என்ன என்ன பண்ண சார்?
வைராக்கியத்துக்கு பின்னால சூட்சுமத்தையும் சின்ன சூழ்ச்சியையும் பழிவாங்கலையும் வச்சுக்காதீங்க.
ஏய், நீ எப்ப வந்தாலும் நான் இப்படித்தான்டா இருப்பேன்.